ஆம், அடுத்து இணைந்து கொள்கின்றார் திருக்குறள் தொண்டர் திருமதி Sivakami Shanmugasundaram அவர்கள் சென்னையிலிருந்து. வாருங்கள்.
அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிலிருந்து ஜெர்மன் தமிழருவி வானொலி நேயர்கள் அனைவருக்கும் சிவகாமி சண்முக சுந்தரத்தின் தமிழ் வணக்கம்.
வணக்கம்.
நைனே விஜயனையா வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் அம்மா, நல்லா இருக்கிறோம். நீங்க?
நானும் நல்லா இருக்கேங்கய்யா. சசிகலா அம்மா வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் அம்மா, நல்லா இருக்கிறோம்.
வணக்கம்.
நீங்கள்?
வணக்கம் அம்மா. இன்றைய தலைப்பு மகிழ்வித்து மகிழ். வானில் உயரே பறக்கும் பட்டமும் வானவில்லின் ஏழு வண்ணமும் மழலையின் கள்ளமில்லா சிரிப்பும் நம்மை பார்த்து சொல்லும் மகிழ்வித்து மகிழ். நம்மை பார்த்து சொல்லும் மகிழ்வித்து மகிழ். மகிழ்ச்சி ஒன்றே மனிதனை விலங்கிடமிருந்து வேறுபடுத்தும். மற்றவரை மகிழ்விக்கும் போது நம்மை தனித்து காட்டும் எந்த இடத்தும். நம்மை சார்ந்தவரின் மகிழ்ச்சி நமக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சி. மகிழ்ச்சி ஒன்றே பகிரும்போது தரும் பல மடங்கு நெகிழ்ச்சி. மகிழ்ச்சி ஒன்றே பகிரும்போது தரும் பல மடங்கு நெகிழ்ச்சி. வானம் மழையை பொழிவதும் காற்று இளம் தென்றலாய் வீசுவதும் பூமி வளமான விளைச்சலை தருவதும் சுடராக சூரியன் தகிப்பதும் கண்ணுக்கு குளுமையாக ஆகாயம் விரிந்து இருப்பதும் மானுடத்தை மகிழ்விப்பதற்காகத்தான். நாமும் இயற்கையை பாதுகாப்போம், அதை மகிழ்விப்போம். நாமும் இயற்கையை பாதுகாப்போம், அதை மகிழ்விப்போம். உடல் அலுக்கும்போது சலிக்கின்றோம், மனம் மகிழும்போது சிரிக்கின்றோம். சிரிக்கும்போது தசைகள் தளர்கின்றன, மகிழ்ச்சியில் மனமும் தளர்கின்றது. சினத்தை தவிர்க்க தேவையில்லை சிரிப்பு பயிற்சி. சினத்தை தவிர்க்க தேவையில்லை சிறப்பு சிகிச்சை. மனதை வெல்லத் தேவையில்லை பல பரீட்சை. சிரிக்க வேண்டிய விஷயமல்ல, சிந்தித்து செயல்படு. சிரிக்க வேண்டிய விஷயமல்ல, சிந்தித்து செயல்படு. சிந்திக்க நேரமின்றேல் சிரிக்க முயன்றிடு. சிந்திக்க நேரமின்றேல் சிரிக்க முயன்றிடு. வாழ வைத்து வாழ், மகிழ்வித்து மகிழ். பரிமாற்றமே பரிணாம வளர்ச்சிக்கு வித்தாகும். வாழ வைத்து வாழ், மகிழ்வித்து மகிழ். பரிமாற்றமே பரிணாம வளர்ச்சிக்கு வித்தாகும். வாய்ப்பளித்த ஜெர்மன் தமிழருவி வானொலிக்கும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் ஒருங்கிணைப்பாளர் நீலகண்ட தமிழன் ஐயா அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி சிவகாமி சண்முக சுந்தரம், சென்னை.
ஆமாம், அந்த அருமையான கவிதையோடு இணைந்திருந்தார் Sivakami Shanmugasundaram. இயற்கை எங்களை மகிழ்விக்கிறது, நாமும் இயற்கையை மகிழ்விப்போம் என்று பல உதாரணங்களை காட்டி கவிதையை தந்திருந்தார் சிவகாமி. வாழ்த்துக்கள். மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பிங்களம்மா. நன்றி, வணக்கம்.